குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா போட்டியிட்டார். அவரை ஆதரித்து யூடியூபரும் நாம் தமிழர் கட்சி பேச்சாளருமான SaattaiDuraiMurugan பிரச்சாரம் செய்தார். அப்போது திமுக அரசையும் அதன் தலைவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசினார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி பற்றி அவர் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியது தமிழக அரசின் கவனத்துக்கு சென்றது. இதையடுத்து அவர் மீது தமிழக போலீசார் வழக்கு பதிவு செய்து சாட்டை துரைமுருகனை தேடி வந்தனர். அவர் குற்றாலத்தில் ஒரு விடுதியில் தங்கியிருப்பதை அறிந்து திருச்சி சைபர் கிரைம் போலீசார் அங்கு சென்று கைது செய்தனர். SaattaiDuraiMurugan திமுக தலைவர்கள், நடிகை குஷ்பு ஆகியோரை அவதூறாக பேசிய குற்றச்சாட்டுகளுக்காக ஏற்கனவே இரண்டு முறை கைது செய்யப்பட்டுள்ளார்.